ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். ஒரு டீ எஸ்டேட் மேனேஜரு, அவரோட மனைவிக்கு பிரசவம் பிரசவம் ஆகிடுத்து. ஆனால் அந்த அம்மாவுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன், மூளைக்காய்ச்சல், நினைவு இல்லை, யார் எய்த்தாப்பில் நிற்கிறா தெரியல, நினைவு சுத்தமாக போயிடுத்து. அதை தவிர இழுப்பு, கை கால் அப்பப்போ இழுப்பு. டாக்டர்கள் சொல்லிட்டா ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டா. பெரியவாட்ட போகிறா, தேங்காயெல்லாம் கொண்டு போய் வைக்கிறா, தேங்காய் பழம்லாம் தட்டில் வைக்கிறா. அந்த தேங்காவை mahaperiyava உருட்டின்னு இருக்கார், தடவி கொடுத்துட்டுருக்கார். அதாவது அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கர்ம விடைய mahaperiyava மெல்ல மெல்ல தடவி அகற்றி கொண்டிருக்கிறார். எல்லாம் முடிஞ்ச பிறகு mahaperiyava ஒன்றும் கவலைப்படாத, அந்த வார்த்தைகள் மகாபெரிவாட்டேருந்து வருது பத்தையில, அந்த வார்த்தைகள் அத்துணை வலிமை வாய்ந்தவை. ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட மனைவி சுகமடைவா அப்படின்னு Periyava சொன்ன வார்த்தை எத்தனை மருத்துவர்கள் எத்தனை ரிப்போர்ட்டு கொடுத்தாலுமே, மோசமான ரிப்போர்ட்டு கொடுத்தாலுமே அத்தனையும் தகர்த்தெறிந்து அவள் வெளியில் வந்துடுவாள். அந்த Periyava வாயிலேருந்து அந்த வார்த்தை வரணும். Periyava சொல்கிறா, ஒன்றும் கவலைப்படாத, ஜாக்கிரதையாக திரும்பி வந்துடுவா, பிரசாதம் வாங்கிட்டு போய்டு அப்படிங்கிற. ஏன்னா அடுத்து யாரோ கவனிக்க வர. இவர் போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு காலங்கார்த்தால் நேராக ஆஸ்பத்திரிக்கு வர. மனைவி அதே நிலைமையில் இருக்க, அதாவது நினைவில்லை, அந்த மனைவியோட உடம்புல எந்த விதமான செயல்பாடும் இல்லை. ஆஸ்பத்திரிக்கு வர, பெரியவாளை நினச்சிக்கிறா. Periyava கொடுத்த பிரசாதத்தை அந்த எஸ்டேட் மேனேஜர் எடுத்து தன்னோட மனைவியோட நெற்றியில் இடுவதற்காக பெரியவாளை பிரார்த்தனை பண்ணி இதை நெற்றியில் இடுற. இந்த விபூதி குங்குமம், இந்த பிரசாதத்தை அந்த பெண்மணியோட நெற்றியில் இடுகிற போது அந்த உடம்புல ஒரு சிலிர்ப்பு.
யாருக்கு? மனைவி. இந்த உடம்புல ஒரு சிலிர்ப்பு, மெல்ல அப்படி சிலிர்த்து கண் விழித்து கணவனை பார்க்கிறார். ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆன பிறகு கணவனை ஏறெடுத்து பார்க்காத, கணவன் யார் என்று தெரியாத, ஒரு வார்த்தை கூட பேசாத மனைவி அந்த mahaperiyava பிரசாதம் நெற்றியில் இடப்பட்டதும் கண்ணை திறந்து கணவனை பார்க்கிறாளாம். கணவனுக்கு ஆச்சரியம், ஆஹா மனைவி நம்மளை பார்க்கறாளே அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிற போது அந்த மனைவி என்ன தெரியுமா கேட்குறாளாம், என்னங்க காஞ்சிபுரம் போய் Periyava ளை பார்த்துட்டு வந்தீங்களா அப்படிங்கிற. நம்ப முடியுமா? யாராலையான நம்ப முடியுமா? நினைவில்லை, நினைவு தப்பி போச்சு, கோமா ஸ்டேஜ் மாதிரி, மூளைக்காய்ச்சல், ஃபிட்ஸு எத்தனையும் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி, அவர் இறந்து விடுவார்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணி காஞ்சிபுரம் போய் மகாபெரியவாளை பார்த்துட்டு வந்தீங்களான்னு கேட்ட உடனே இவருக்கு கை கால் ஓடலை. ஆனந்தத்தில் இவருடைய கண்கள்லேருந்து ஜலம் வருது. இப்போத்தான் Periyava ட்டேருந்து வரோம், அந்த மகான்கிட்ட பிரார்த்தனை பண்ணினோம், பிரசாதம் கொடுத்தார், உன்னோட மனைவி சரியாயிடுவான்னு சொன்னார். இந்த மனைவி நம்மிடம் பேசுகிறாளே, இவள் நம்மை புரிந்து கொள்கிறாளே, நீங்கள் காஞ்சிபுரம் போயிட்டு வந்தீங்களான்னு கேட்கிறாளேன்னு பரவசப்பட்டு உடனே டாக்டரை கூப்பிட்றதுக்கு ஓடுறார். ஏன்னா உடனே வந்து செக் பண்ணும் இல்லையா, மனைவி சரியாயிட்டா போல இருக்கு, அவளுக்கு எல்லாம் தெரியறது. நேர ஓடுறார், டாக்டர்களை கூட்டிட்டு வரா. டாக்டர்கள் கூட்டிட்டு இங்கே வந்த உடனே பார்த்தா அந்த பெண்மணி, அதாவது மனைவி, திரும்பவும் நினைவு தப்பி போயிடுது. ஒன்றும் பண்ண முடியல. டாக்டர்கள் வந்து பார்க்குறா, ஒன்றும் ஆக்ஷன் இல்லை. இல்லை இப்போ தான் பேசினா, என்கிட்ட பேசினா, காஞ்சிபுரம் போயிட்டு வந்தீங்களா, மகாபெரிவாளை பார்த்துட்டு வந்தீங்களான்னு என்கிட்ட கேட்ட, அந்த பிரசாதத்தை நெத்தியில் இட்ட பிறகுதான் இத்தனை மாற்றங்கள் சொன்ன உடனே டாக்டர்கள் நம்பலை. உங்கள் மனைவிக்கு ஏதானு ஜன்னி கண்டிருக்கோம், அதில் ஏதானு உளறிப்பாங்க, நீங்கள் அதை வந்து சொல்லியிருப்பீங்க. இந்த மகானுடைய பிரசாத மகிமை இந்த டாக்டர்களுக்கு தெரியல, அங்கே இருக்கிற மருத்துவர்களுக்கு தெரியல. இப்பேற்பட்ட மகான் ஒருத்தர் இருக்கார், அந்த மகானை சரண் புகுந்தால், அந்த மகானின் திருவடிகளை பணிந்தால் எப்பேற்பட்ட வியாதியும் குணமாகும், அவருடைய அருள் மட்டும் கிடைத்து விட்டால்ங்கிறது அந்த டாக்டர்களுக்கு புரியல. ஆனால் என்ன தெரியுமா ஆச்சா, இந்த மனைவிக்கு என்ன தெரியுமாச்சா, அன்றைய தினத்திலிருந்து பன்னிரெண்டாவது நாள் மிக இயல்பாக பேச ஆரம்பிக்கிறார், மிக இயல்பாக நடக்க ஆரம்பிக்கிறார், மிக இயல்பாக மற்றவர்களோடு சம்பாஷிக்க ஆரம்பிக்கிறார். தனக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை, எனக்கு மூளைக்காய்ச்சலிலிருந்து முழு விலக்கு கிடைத்து விட்டது, எனக்கு இழுப்பு ஒன்றும் வரல, நான் சாதாரணமாக இருக்கேன், என்னுடைய நினைவு தப்பி போகலை, எனக்கு எல்லாரையும் ஞாபகம் இருக்குன்னு எல்லோரிடமும் பேசி அந்த பெண்மணி பன்னிரெண்டாவது நாள் அந்த ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறாள். டாக்டர்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கிறா, இறந்து விடுவாள் என்று கருதப்பட்ட பெண்மணி எப்படி வீட்டுக்கு போக முடிகிறது, எப்படி வீட்டுக்கு அனுப்ப முடிகிறது, இந்த பெண்மணியின் உடல்நிலை எப்படி மாறியது? அவ அத்தனை பேருக்கும் பதில் தெரியல. அத்தனைக்கும் காரணமான ஒன்றே ஒன்று, இந்த மகானுடைய கருணை பார்வையும் அவர் கொடுத்து விட்ட பிரசாதம். நமக்கெல்லாம் மிகச்சிறந்த மருந்துன்னு என்ன தெரியுமா? மிகச்சிறந்த மருந்து அப்படின்னா mahaperiyava திருச்சன்னதியில் இருந்து கிடைக்கக்கூடிய விபூதி. அந்த விபூதி தான் நமக்கு பிரசாதம். அந்த சன்னிதானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய குங்குமம் தான் நமக்கு பிரசாதம். இந்த பிரசாதம் மட்டும் நமக்கு கிடைச்சாச்சு, இந்த பிரசாதம் நமக்கு வந்து கொடுத்து அப்படின்னா எத்தகைய பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த மகான் நம்மளை கரை சேர்த்து விடுவார், அந்த மகான் நம்மளை கை தூக்கி விடுவார். இதுதான் mahaperiyava. அவரை பரிபூர்ணமாக நம்ம நம்பணும். இத்தனை வியாதி இருந்தபோது மருத்துவர்கள் இந்த அளவுக்கு நெகட்டிவாக சொன்னபோது இவர் என்ன பண்ணினார்? நேர காஞ்சிபுரம் போனார். அந்த மகானை சரண் புகுந்தார். அந்த மகான் காப்பாற்றினார். இன்றைக்கும் எல்லாரையும் mahaperiyava காப்பாற்றுவார். அவர் மேலே அதீதமான ஒரு நம்பிக்கையும் பக்தியும் நமக்கு இருக்கிற போது. அடுத்த நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.